வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவான். சரியான கணவன் மனைவியாக உங்கள் குடும்ப வாழ்க்கை சரியா இருந்துச்சுன்னா வேற கடவுள் வேற எங்கேயும் இல்லை. நீங்க இருக்கிறது தான் கடவுள், நீங்கள் தான் கடவுள், நீங்க இருக்கிற வீடு தான் கோயில், அவ்வளவுதான். வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவான். அதுக்கு என்ன, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தனக்கான அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால்னா, பலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா எச்சம்னா தன்னுடைய வாரிசுன்னு சொல்றாங்க. அப்படியும் வச்சுக்கலாம், அவருடைய செயல்கள் அப்படி வச்சுக்கலாம். நான் சரியான ஆளாங்கிறது நான் பேசுறதை வச்சு, நான் செயல்படுகிற விதத்தை வைத்து முடிவு செய்யலாம். என்னுடைய பிள்ளைகளை வைத்து கூட முடிவுக்கு வரலாம். இந்த மழலை இருக்கிறதே, குழந்தை பேறு என்பது ஒரு ஆராய்ச்சி. நான் மதுரையிலே ஆராய்ச்சி பண்ணி கொண்டிருக்கும் போது மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஃபைண்டிங் ஒருத்தர் கண்டுபிடிச்சார். ஒரு ஆராய்ச்சியில ஒரு கண்டுபிடிப்பு உருவாக்கினார். என்ன கண்டுபிடிச்சார்னா, இந்த மன விலக்கு டைவர்ஸ் என்பது பெரும்பாலான குடும்பங்கள்ல கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ளதான் நடக்குது, அதுக்கப்புறம் நடக்கலை அப்படின்னு கண்டுபிடிச்சார். இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாண்டி ஏன் நடக்கலை அப்படின்னா, இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒன்று ரெண்டு பிள்ளை குட்டி வந்துடுது. அதுக்கப்புறம் அவன் டைவர்ஸை பற்றியே யோசிக்கிறதுக்கு அவனுக்கு நேரம் கிடைக்கல. இதை பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவாகவும் எடுத்துக்கலாம். நம்ம பாசிட்டிவாகவே எடுத்துக்கோமே, பாசிட்டிவாகவே எடுத்துக்கோமே. ஒரு குழந்தைய கையில பெற்று வச்சுக்கிட்டீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற மன கஷ்டங்கள், மனக்குறைகள் எல்லாமே தீர்ந்து போகுங்க. எந்நேரமும் எந்திரங்களை வச்சுக்கிட்டு இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, இந்த மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் மற்றவர்கள் சொற்கேட்டல் இன்பம் செவிக்குன்னு ஒரு திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் சொல்லியிருக்காரு. நம்ம பெத்த பிள்ளைகளை தூக்கி தோல்ல வச்சு, இடுப்புல வச்சு, கையில அணைச்சிக்கிட்டு கொஞ்சம் தூரம் நடந்து காட்டுங்களேன், நடந்து பாருங்களேன். இப்பெல்லாம் மாலுகளில் பார்க்குறேன், அதுக்குன்னு ஒரு பைய தயாரிச்சிருக்கான். கங்காரு குட்டி மாதிரியே அங்கே ஒரு தொட்டி கட்டி அதுக்குள்ள அது அது அப்படியே இப்படி பார்த்துக்கிட்டு வருது. இது இங்கிட்ட கிட்ட பார்த்துக்கிட்டு போகுது. அது தள்ளு வண்டி வேற, அதை அங்கிட்டு பார்க்க இது இங்கிட்டு தள்ள, இப்படியே வண்டிகள் போய்கிட்டு இருக்கு. ட்ராலி வண்டி லக்கேஜ் கொண்டு போகிற மாதிரி பிள்ளைகளை கொண்டு போய்கிட்டு இருக்கான். இல்லை, தூக்கி இடுப்புல உட்கார வைக்கணும். நீ நான் பெத்த தங்கரவை இடுப்புல உள்ள நந்தவனம்னு ஒரு கவிஞன் சொன்னான். இடுப்புல வச்ச நந்தவனமா அந்த பிள்ளைய தூக்கிட்டு போகணும். அது மெய் தீண்டணும். அது நம்ம மேல ஒண்ணும் கிடைக்கணும். அப்படி தூக்கி ஏ அப்படின்னும் போது சல்லுன்னு ஒரு ஒண்ணு கிடைக்கும். அது மகிழ்ச்சியாக இருக்கும். மற்றவர்தம் சொற்கேட்டல் இன்பம் செவிக்குன்னா அப்படி பேசி பழகணும். அது இல்லையே. நீங்க எது பிறவியினுடைய பயன் அப்படின்னு ஒரு ஒரு கவிஞர் எழுதியிருக்கார் புறநானூர்ல. அவர் யாருன்னா அறிவுடை நம்பின்னு ஒரு ஒரு மன்னன், சாதாரண புலவன் இல்லை, ஒரு நாட்டுக்கு பாண்டிய நாட்டினுடைய அரசனாக இருக்கக்கூடியவன். ரொம்ப அழகான பாட்டு. இன்னைக்கெல்லாம் குழந்தை வளர்ப்புக்கு ஆயிரத்தெட்டு புஸ்தகம் வந்துருச்சு. அதை படி இதை படி. ஒரு பையன்லாம் அஞ்சு வயசுலேயே புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இருக்கான், குழந்தை வளர்ப்பது எப்படின்னு. ஏன்டா அஞ்சு வயசுல படிக்கிறேன்னா என்னைய ஒழுங்கா வளர்க்குறாங்களான்னு நான் பார்க்குறேன்னா. இப்படி படிக்கிறவனை என்ன பண்ணுவீங்க? அவனுக்கு உள்ளதான் தெரியும், அண்ணன் அடுத்த புஸ்தகம் என்ன படிப்பான் அப்படின்னு. அது இல்லை. படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெறும் செல்வராயினும். பெரிய கோடீஸ்வரன், அதிகாரத்தில் மிகச்சிறந்து விளங்கக்கூடியவன், அவன் ஒரு விருந்து வைக்கிறான். பெரிய டைனிங் டேபிள் போட்டு இந்த பக்கம் நூற்றம்பது பிரபுக்கள், இந்த பக்கம் நூற்றம்பது பிரபுக்களை உட்கார வச்சு பலவிதமான படையல்களை போட்டு, தலைவாழை இலைன்னா ஒருத்தன் தலை வச்சு படுக்கலாம், அவ்வளோ பெரிய இலையை போட்டு படைப்பு படபடைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெறும் செல்வராயினும், இவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லைன்றார் பாண்டிய மன்னன் அறிவுடை நம்பி. பெரிய கோடீஸ்வரன், அதிகாரத்தில் மிக்கவன். அவன் சொல்றான், படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெறும் செல்வராயினும் பிரயோஜனம் இல்லை. என்ன இருக்கணுமா? அவங்க அப்பா சாதாரண ஆளா இருப்பார், ஆபீஸுக்கு போயிட்டு வருவார். வீட்டுக்குள்ள வந்தோடனே ஒரு கைலி வேட்டியை மட்டும் கட்டிக்கிட்டு, மொசைக்கெல்லாம் போடலை, மார்பிள் மார்பு மார்பிள் போடலை, மார்போனைட்டும் போடலை, எதுவுமே இல்லை, டைல்ஸும் கிடையாது, சும்மா சிமெண்ட்ல தர, அதில் ரெட் ஆக்சைடுன்னு ஒன்று அடிச்சிருப்பாங்க சிவப்பா, ரொம்ப நல்லது. அது மாதிரி ஒரு தரை, ஒரு தூண், கல் தூண் ஒன்று இருக்கும் அந்த ஓரத்தில். வந்து ஒரு கைலி வெட்டியை மட்டும் கட்டி அப்பாடான்னு சாஞ்சு உட்காருவார். உட்காந்தோடனே சாப்பிட்றீங்களான்னு அந்த அம்மா என்ன பண்ணும், ஒரு தட்டில், ஒரு எவர் சில்வர் தட்டில் சாதம் சூடாக போட்டு கொண்டு வந்து வச்சு, அந்த சுடு சாதம் ஒரு சட்டியில் பக்கத்தில் இருக்கும், சாம்பார் சூடாக ஆவி பறக்க ஒன்று பக்கத்தில் இருக்கும், ரசம் ஒன்று ஆவி பறக்க இருக்கும், காய்கள்லாம் இருக்கும், எல்லாம் போட்டு சோத்தை போட்டு சூடாக சாம்பாரை ஊற்றி அப்படி கையை வைக்க போவார்ல, அந்த அவர் பெத்த குழந்தை, ஒரு வயசு குழந்தை, அப்பா அப்படின்னு வந்து நிற்கான். உடம்புல ஒட்டு துணி இருக்காது அது. அப்படி அழகு ரதம் பிறக்கும், அதை அசைஞ்சு அசைஞ்சு நடக்கும்னு ஒரு ஒரு மாயவநாதன்கிற மாபெரும் கவிஞர் எழுதுறான். அழகு ரதம் பிறக்கும், அதை அசைஞ்சு அசைஞ்சு நடக்கணும், குழந்தை நடக்கிற அழகு. அப்படி வந்து படைப்பு பல படைத்து பலரோடு உண்ணும் உடைப்பெறும் செல்வர் ஆயினும் அப்படி சொன்னோடனே அப்பான்னு நடந்து வரும். நடந்து வந்து உள்ள புகுரும் பாருங்க, நானும் சாப்பிடுவா அப்படிங்கிற மாதிரி உள்ள புகுந்துட்டே பாத்துரா சூடா இருக்குடா, ஊத்திக்கிறாரா, கொட்டிக்கிறாரா அப்படின்னு ஊட புகுந்து அப்படி கையை விட்டு உழப்பி வந்து குதிரை ஏறி முதுகுல நம்ம ஒரு வாய் அள்ளும் போது அது ஒரு வைய ஒரு கையில் அள்ளி நம்ம மூஞ்சியெல்லாம் இடுக்கி விட்டு அது நான் சாப்பிட்றேன்னு சாப்பிட்டு அடே அப்பா இடைப்பட குறுகுறு நடந்து சிறுகை நீட்டி இட்டும் தொட்டும் கவ்வியும் துளந்தும் நெய்யுடைய அடிசில் மெய்பட விதிர்த்தும் மயக்குறு மக்கள் அது இல்லைன்னா பயக்குறை இல்லை தாம் வாழும் நாடேன்னா நீ போற பயந்து கிடையாது. அப்படி ஒரு வாழ்க்கை வாழணும். அந்த குழந்தைக்கு நீ ஊட்ட நான் ஊட்ட அம்மாலாம் சோறு ஊட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு நல்லா பருப்பு நெய்யெல்லாம் போட்டு அப்படி உருட்டி உருட்டி சில தாயெல்லாம் வீட்டுக்குள்ளேயே நாலு இட்லியை போட்டு ஊட்டி விட்டுருவா. அவங்க அம்மாவுக்கு அந்த அந்த குழந்தைக்கு அவங்க அம்மா ஊட்டி விட்டுருவா. நல்லா வகுறு இத்தனை ஆயிரும். அப்புறம் தூக்கிட்டு வெளியே வருவா, அக்கா பிள்ளைக்கு சோறு ஊட்டலான்னு வந்தேன், ஏற்கனவே நாலு உள்ளே போயிடுச்சு, சோறு ஊட்டலான்னு வந்தேன், வாய் சாப்பிடவே மாட்டேங்கிறான், என்ன எவ கண்ணு பட்டுச்சோ ஆறு அவனு சொல்கிறான், எவ கண்ணு பட்டுச்சோன்னு. அவன் அவன் நிற்க முடியாமல் நிற்கிறான். வகுறு நாலு இட்லி உள்ளே போய் நிற்கிது. இங்கிட்டு திருப்பினா இப்படி போயிடுவான், இங்கிட்டு திருப்பினா இப்படி போயிடுவான், வகுரே கூட்டு போயிருன்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லை, அந்த குழந்தையோடு குழந்தையாக அமர்ந்து ரசிக்கிற அந்த ரசனை வாழ்வு என்பது எத்தனை பேருக்கு வாய்த்திருக்கிறது? இல்லறம் இனிக்க வேண்டுமா? உங்கள் குழந்தையோடு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரமாவது செலவழிச்சு பாருங்களேன். எந்த கேட்ஜெட்டையும் இல்லாம கையில வச்சுக்கிட்டு, எந்த சோ சோசியல் மீடியாவும் இல்லாம, எந்த ரைம்ஸும் இல்லாம கூட்டு மடியில போட்டுக்கிட்டு சும்மா தடவி கொடுங்க போதுங்க, வேற ஒண்ணு வேணாங்க. பெத்த பிள்ளைய தடவி கொடுங்க, கோதி கொடுங்க, மகிழ்ச்சியா பேசுங்க. நீங்க பேசுறது அதுக்கு புரியாது, அது பேசுறது உங்களுக்கு புரியாது. ஆனா அந்த மகிழ்ச்சி வந்து எல்லாருக்கும் புரியும். அதுக்கு மொழி இல்லை, அர்த்தம் இல்லை, எதுவுமே கிடையாது. அதாவது.